ஓகே, ஆக்சுவலாக வந்துட்டு இந்த எப்பவுமே வந்துட்டு ஆடி லான்ச்னா வந்து என்னை ஆட தான் கூப்பிடுவாங்க. மாறி மாறி தலைவன் ஃபோன் வச்சோன்னே, தலைவன் நான் என்ன வந்து வந்து என்ன பேச போகிறேன்னு, இல்லை இல்லை நீங்கள் வாங்கன்னாரு. சரி ஓகே. அண்ட் அந்த ராம் சார் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு வந்து ராம் சார் வந்துட்டு நான் கிளிப்பிங் காட்டினார், இந்த படத்தோட கிளிப்பிங் காட்டினார். எனக்கு அப்போ தான் தெரிய வந்துட்டு தலைவன் சிவா அதில் இருக்காருன்ட்டு. ஆக்சுவலாக இந்த காம்போ வந்து இயற்கைக்கே முரண்பாடான ஒரு காம்போ இது. நான் சத்தியமாக வந்துட்டு அந்த காம்போ நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவர் அந்த கிளிப்பிங்கை காட்டுற வரைக்கும் எனக்கு தெரியவே தெரியாது. கிளிப்பிங் காட்டினா இவர் என்ன பண்ணுறாரு இந்த படத்தில், இவரோட படத்துலன்ட்டு நம்மளுக்கு ஒரு ஷாக் ஆயிடுச்சு. ஆனால் வந்துட்டு சூப்பராக பண்ணியிருக்காரு. நான் கிளைமேக்ஸ் மட்டும்தான் பார்த்தேன். நான் ஆக்சுவலாக செம்மையாக பண்ணியிருக்காரு தெளிவாக. ஆக்சுவலாக உலகத்திலேயே கிளாசிக்கலில் பரதநாட்டியத்தில் வாழைப்பழத்தை உரிச்ச ஒரே த டான்சர் சிவா, என் தலைவன் சிவா மட்டும்தான். ஆக்சுவலாக நிறைய நிறைய கற்றுக்கிட்டேன் உங்ககிட்ட, நான் தெரியும் உங்களுக்கு. ஆக்சுவலாக சூப்பர் ஸ்டார் கோரியோ பண்ணியாச்சு, அகில உலக சூப்பர் ஸ்டாருக்கும் கோரியோ பண்ணியாச்சு. அதனால் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அதுக்கப்புறம் அஞ்சலி, ஆக்சுவலாக உங்கள் போர்ஷன் நான் பார்க்கல, ஆனால் நீங்கள் எப்படின்னா கலக்கிறீங்கன்னு தெரியும் ஆக்டிங்கில். அண்டு கிரேஸ் அண்ணி, welcome to Tamil industry, all the best sir. உங்களுக்கும் சார். அண்டு தலைவா, பயங்கரமாக நடிக்கிறீங்க தலைவா, சூப்பராக நடிச்சிருக்கீங்க. அந்த குட்டி பையா நீண்டா தென் அந்த படம் வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் தான், வெற்றி தான், சூப்பர் தான்.
Thank you, thank you so much.
அதுக்கப்புறம் லென்த்தியாக இவங்க பேசுவாங்க.
<laughs> Thank you so much master. Yes D D அக்கா.
எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்னும் படம் பார்க்கல, பா பார்த்துறேன் சார். நான் வந்தது ராம் சாருக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். ஒரு ஆகச்சிறந்த படங்களை, ஆகச்சிறந்த எழுத்துக்களை கொடுத்து எங்கள் எல்லாரையும் பார்த்து பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார். உங்கள் படங்கள் எப்போயுமே எங்கள் கூட இருக்கும். அதுலேயும் குறிப்பாக ஒருத்தரை பார்த்து நீங்கள் ஏன் இன்னொருத்தர் மாதிரி இல்லைன்னு கேட்குறது எவ்வளோ பெரிய வன்முறை. இது போதும் சார், ஒன்று போதும் சார். ரொம்ப நன்றி சார் இந்த மாதிரியான படங்களை தொடர்ந்து கொடுக்கறதுக்கு. மாரி செல்வராஜ் சார் ரொம்ப நன்றி சார் விழாவை கூப்பிட்டதுக்கு. சிவா ப்ரோ உங்களுடைய பெரிய fan bro, love you bro. உங்களுக்கு நான் பயங்கரமான ஃபேனு. ஸ்கூலில் இருந்து பார்க்குறேன். அப்போ அப்போ உங்களுக்கும் சின்ன வயசு தான், நீங்கள் அப்போயே நடிக்க வந்துட்டீங்க. ரொம்ப பெரிய ஃபேன். கிரேஸ் ஆண்டனி மேம் வாழ்த்துக்கள் மேம். அஜுவேட்டா லவ் you ஏட்டா. கோதா படத்தில் உங்க கூட நடித்தேன், ரொம்ப மகிழ்ச்சி. நீங்கள் எனக்கு பெரிய இன்ஸ்பிரேஷன். படம் பெரிய வெற்றி அடைய வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி.
ஐயோ சந்தோஷ், ஏய் கலக்கிருக்கிறேன். ஏன்னா சந்தோஷ் கூட வந்து நான் ஆல்பம் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் பண்ணியிருந்தோம். பட் உன்னோட க்ரோத் வேறு லெவலாக இருக்கு Santhosh. Love you sir. Madhan Karky sir, always your greats, love you.
Santhosh bro வாழ்த்துக்கள் ப்ரோ. மதன் கார்கி சார் வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். Good evening. And I'm here because of Ram sir, the respect I hold for Ram sir. So thank you so much for having us here, sir. And இந்த படம் வந்துட்டு பார்த்தாச்சு, எல்லாரும் சொன்ன மாதிரி such a beautiful film, lovely film. And இந்த படம் பற்றி சொல்லணும்னா, இப்போது நம்ம எல்லாருமே ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருப்போம். இப்போ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பத்திரிகையாளர் நண்பர்கள்லாம் இருக்காங்க. இன்னும் காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஏதோ ஒரு வேலை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கோம். முன்னாடி பத்து வருஷத்துக்கு முன்னாடி இதை செய்யலை. ஹாப்பியாக இருக்கோமான்னு கேட்டால் எல்லாரும் ஹாப்பியாக இருக்கோம்னு தான் சொல்லுவோம் இல்லையா? ஆனால் அதுக்காக கஷ்டமே இல்லையான்னு கேட்டால் அப்படி கொஞ்சம் யோசிச்சா ஒரு கஷ்டம் இருக்குது, ஆனாலும் ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு நம்ம லைஃப்பில் ஒன்று we go through சம்திங்ல, அதுதான் அப்படியே படமாக எடுத்து வச்சிருக்காரு Ram sir. And it's such a beautiful movie. எப்பவுமே படம் வந்து கொஞ்சம் வருஷம் கழிச்சதுக்கு அப்புறம் அதை புகழ்ந்து பேசுறது நமக்கு ஒரு வழக்கமாக இருக்குது, பட் சில படங்களுக்கு. பட் இந்த படம் அப்படி இருக்கக்கூடாது. ப்ளீஸ் இது வர டைம்லேயே அதை பாருங்க. எல்லாரும் சொன்ன மாதிரி இது ஒரு கமர்ஷியல் சக்ஸஸ் ஆக்குங்க. அண்ட் படத்துல இருக்கிற men, oh such wonderful character. Siva sir ஆகட்டும், அஜு சார் ஆகட்டும், விஜய் சார் ஆகட்டும், how beautifully you played. And the boys, the young men here, ரெண்டு இவர் ஒருத்தர், அப்புறமா மிதுல் இருக்கிறார், அவரும் ஒருத்தர் சூப்பராக நடிச்சிருந்தாங்க. But what was even more amazing for me is ஒரு இன்டர்வியூவில் வந்து ராம் சார் சொல்லியிருப்பாரு, ஆண்களுக்கு வந்து நம்ம பெண்களை வந்து பாதுகாக்கணும், நீங்கள் அவங்கள பார்த்துக்கணும், அவங்களுக்கு நீங்கள் ப்ரொவைட் பண்ணணும், அப்படியே நம்ம சொல்லி வளர்த்துட்டோம். திடீர்னு பெண்கள் வந்து நாங்களே எங்களை பார்த்துக்கிறோம் அப்படின்னா ஆண்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியாதுன்னு. அது நான் அந்த இன்டர்வியூ பார்த்ததுலேருந்து சோ ட்ரூ, இது எவ்வளோ உண்மை இல்லை அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டே இருப்பேன். அப்போ வந்து அந்த கேரக்டர் எப்படி எழுதணும், ஒரு பொண்ணோட கேரக்டர் எப்படி எழுதணும், அது இந்த படத்தில் நீங்கள் பார்க்கணும். அது எழுதுனது ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்னா, ஐயோ அதை பெர்ஃபார்ம் பண்ண grace, what grace you have performed this film with, you have outdone yourself. உங்களோட எல்லா பெர்ஃபார்மன்ஸையும் நீங்கள் இன்னொரு வாட்டி தூக்கி சாப்பிட்டுட்டீங்க. எல்லா விமன் கேரக்டர், அவங்களோட கேரக்டர் ஆகட்டும், உங்களோட டாட்டராக நடித்தவங்க, அவங்க எவ்வளோ இண்டிபெண்டான ஒரு கேரக்டர் சார் எழுதியிருக்காரு. நீங்கள்லாம் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க. அண்ட் எப்போவுமே சின்ன ரோல் பெரிய ரோல்னு இல்லை, ஸ்மால் ஆக்டர் பிக் ஆக்டர் அவங்களுடைய ஆக்டிங் கெப்பாசிட்டி வச்சு தான் அப்படின்னு நம்புகிற ஒரு ஆளுனா அவுட் சைடு என்கிட்ட பர்சனலாக கேட்டிங்கன்னா அதை நம்ப. அப்படி பார்த்தீங்கன்னா one of the biggest actors we have today is Anjali. And wow Anjali, I was like stunned. எவ்வளோ அழகாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க அஞ்சலி அந்த ரோல். அண்ட் ஒரு பெண்ணாக இந்த ஸ்டேஜ்லேருந்து இந்த இந்த கேரக்டர் பாருங்களேன், எப்படி அழகாக இந்த பொண்ணு நடிச்சிருக்கு, கொஞ்சம் பாருங்களேன் எல்லாரும் அப்படின்னு எனக்கு சொல்லணும் போல இருக்குது. அதுக்காக தான் நான் மெயினாக வந்தேன். ஏன்னா ஹீரோஸ் பற்றி நிறைய பேர் பேசிட்டாங்க, மெயினாக நான் உங்களை பற்றி பேசுறதுக்காக தான் வந்தேன். Girls, you girls are like outstanding and thank you Ram sir, so much of respect for you for writing such roles. ஏன்னா ரோல் இருந்தால் தானே நடிக்க முடியும்.
ஆயிரம் வாட்டி, நான் ஆயிரத்தி ஓராவது வாட்டி. ஓகே, யா, டெஃபினெட்லி இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்கீங்க. Thank you so much. And music director, cameraman, the entire team, எல்லாருக்கும் best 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 wishes and special wishes to Professor sir. உங்களோட வேர்ட்ஸ் ஒவ்வொரு லைனும் Karky sir, it was so wonderful. Once again you have, என்ன சொல்றது, again you guys have outdone yourself and all the very best to all of you. ஆனா இதெல்லாம் சேர்ந்து இன்னொரு ரீசன் இருக்கு I'm here, that is எங்களோட பாஸ் பிரதீப் மில்ராய் பீட்டர் எப்பவுமே ஓரமா தான் நிப்பாரு, மேடைக்கு வரமாட்டாரு. ஆனா அவர் ஏதாவது ஒரு விஷயத்த நம்பினார்னா அது நிஜமா சொல்லுவேன், வர்த் இட்ரா மச்சான் அப்படி சொல்லுவோம்ல, அதுக்காக யாருமே நம்பாத நம்பாத ஒரு விஷயத்த கூட நம்பி அதை மேல கொண்டு வந்து அதுக்கு ஒரு உயிர் கொடுத்து அதுக்காக உழைக்கிறது, அவர் கண்டுபிடிக்கிற அந்த டேலண்ட், அந்த ஜெம் இருக்கே, அந்த அந்த I he is born with it. And அதை எல்லாருமே கொஞ்சம் ஈஸியாக எடுத்துருவாங்க, ஏன்னா அதை டெய்லி டெய்லி பண்றனால. Boss, once again, hats off to your conviction, how you pushed this film, how you supported, how you been a um, emotional support to the entire film, especially to the director, Sir சொன்னார் இது. So once again, we all love you and you're the kingmaker and you're always the lion for us, and thank you so much for having us.
மலர் கூட்டத்தினுள் நுழைந்த ஒரு சுக அனுபவம் இந்த மேடையில் ஏறிய போது நடந்தபோது அதை அனுபவித்தேன். அதுபோல் பறந்து போ படம் பார்க்கும்போது உங்களுக்கு அன்பு தெரியும், பண்பு தெரியும், பாசம் தெரியும், உற்றம் தெரியும், உணர்வு தெரியும். அத்தனையும் உள்ளடக்கிய ஒரு உயரிய படைப்பு ராம் அவர்களின் பறந்து போ. அங்கு இங்கெனாதபடி எங்கும் வெற்றி கொடி நாட்டிட இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you so much sir. Thank you so much.
தங்க மீன்கள், தரமணி, இந்த மாதிரி நிறைய அற்புதமான படங்கள் கொடுத்த டைரக்டர். நான் அந்த படம் பார்த்தேன். ஃபஸ்ட்டு எனக்கு என்னென்னா, ராம் நம்ம அகில உலக சூப்பர் ஸ்டார் சிவா, இது எப்படி இந்த காம்பினேஷன் ஒர்க் அவுட் ஆக போகுது அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் உண்மையிலே ரொம்ப அழகாக ஒர்க் அவுட் ஆகுது இந்த படம். நீங்கள் வந்து லைஃப் is beautiful உங்களுக்கு படம் பிடிச்சிருந்தா இந்த படம் உங்களுக்கு பிடிக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு படம் இது. நான் சமீபத்தில் ரசித்த சில படங்களில் இந்த படமும் ஒன்று. நிறைய இதில் வந்து ஃபஸ்ட்டு இந்த ஹீரோ ஹீரோயின் கெமிஸ்ட்ரி கொஞ்சம் எனக்கு ரொம்ப புதுசாக இருந்தது. அதெல்லாம் நான் நிறைய ஏதாவது சொல்லி ஸ்பாயில் பண்ண விரும்பல. ரொம்ப அற்புதமாக இருந்தது. அந்த ஹீரோயின் ரொம்ப நல்லா நடிச்சிருந்தாங்க. அந்த ஹீரோ நம்ம அகில உலக சூப்பர் ஸ்டார் சிவா வந்து நிறைய சாதனைகள் பண்ணியிருக்காரு. அதாவது தமிழ் சினிமாவில் டான்ஸ் அப்படின்னு சொன்னால் வஞ்சிக்கோட்டை வாலிபன் உங்களுக்கு வந்து பத்மினி வைஜெயந்தி மாலா டான்ஸ் தான் ஒரு இன்னை வரைக்கும் ஒரு ஐக்கானிக்காக இருக்குது. அதை மாதிரி நம்ம சிவாவுடைய தமிழ் படம் டான்ஸ் நம்ம மறக்க முடியாது. அந்த குரங்கு படம் காலில் வரைய வர அதை மறக்க முடியாது. அதை மிஞ்சிற மாதிரி இதில் ஒரு டான்ஸ் ஆடிருக்காரு.
ஆனால் அந்த டான்ஸோட எண்டில் உங்களை கைதட்ட வைப்பாங்க. சி அந்த கான்வர்சேஷன் பியூட்டிஃபுல், ரொம்ப எக்ஸலண்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணி சிவா எனக்கு ரொம்ப மெஸ் பரவாயில்ல. அது மாதிரி பல விஷயங்கள் இந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சாரி, நான் நிறைய பேசணும்னு நினச்சேன், எனக்கு கொஞ்சம் சுகர் லோ ஆகிட்டு இருக்கு, அதனால் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த படம் நிச்சயமாக ஒரு வெற்றி படமாக அமையும். என்னுடைய வாழ்த்துக்கள். சில நம்ம வந்து பல படம் பார்ப்போம், சில படம் வந்து ஓடும்னு நமக்கு தெரியும், ஆனால் சில படம் ஓடணும்னு நினைப்போம், ஓடும் ஓடணும்னு நினைப்போம். இந்த படம் நான் ஓடணும்னு ஆசைப்படுறேன். வாழ்த்துக்கள்.
Okay okay okay. வந்திருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். இதுவரைக்கும் பார்க்காத ஒரு இசை வெளியீடு, இப்படி ஒரு அட்மாஸ்பியர் பார்க்கவே இல்லை. ஏன்னா வெளியில் வெயில் கொளுத்துது, இந்த வெட்ட வெளியில் இப்படி ஒரு டென்ட்டு போட்டு இவ்வளவு குழு குழுன்னு ஆக்கி குளிர் தாங்க முடியல. இதுக்கே ஒரு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு புரியுது. ரொம்ப ஈஸி. வரும்போது இந்த படத்தை பற்றி நமக்கு ஒன்றும் தெரியாது. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ராம். ராம் கூட கொஞ்ச நாளாக தான் எனக்கு பழக்கம். இப்போ தான் ரெண்டாவது தடவை பார்க்குறேன் அவரை. முதல் தடவை நம்ம பாலாவுடைய வணங்கான் அதில் சந்தித்தேன். இப்போ ரெண்டாவது தடவை பார்க்குறேன். இதில் இந்த குழந்தைங்க சொன்னதை விட இனிமேல் இந்த கதையில் எதுவுமே சொல்ல முடியாது. அவங்க ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் சொல்லிட்டு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். டெஃபினட்டாக உண்மையிலேயே என் வாழ்க்கை எனக்கு சில விஷயங்களை குத்தி காட்டுது. அது நான் சென்னைக்கு வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு ஐம்பது வருஷம் ஆக போகுது. வரும்போது ஒரு ரூபாய் நாணயத்தோடு சென்னைக்கு வந்தேன். வந்து கஷ்டப்பட்டு அப்போவே ஒரு குழந்தை செல்வராகவன் அப்போவே பிறந்துட்டார். அதுக்கப்புறம் இங்கே வந்து வேலைக்காக கஷ்டப்பட்டு இந்த கொ அப்போ ஒரு ரெண்டு குழந்தை, அப்புறம் மூணு, அப்புறம் நாலு, இவங்களை வளர்க்குறதுக்காகவே கஷ்டம். இப்போ கொஞ்ச நாளாக ஃபியூ இயர்ஸ், இந்த கொஞ்ச நாளாக தான் அவங்கள மறந்துட்டு நான் இயங்கிக்கிட்டு இருக்கிறேன். அது வரைக்கும் அவங்களையே தான் நினைச்சு நான் இயங்கிக்கிட்டு இருந்தேன். ஆனால் ஒரு மகன் பெரிய டைரக்டராக இருக்கார், ஒரு மகன் பெரிய ஹீரோவாக இருக்கார், இரண்டு மகள்கள் மருத்துவர்களாக இருக்காங்க. இதெல்லாம் என்னுடைய சாதனைகள் தான்.
ஆனால் இன்னைக்கு அவங்க அவங்க குழந்தைகளோட ஸ்பெண்ட் பண்ற நேரம் இருக்கு இல்லைங்களா, அதை பார்த்து பார்த்து பல குற்ற உணர்வுகள் என்னை உணர்த்திக்கிட்டே இருக்கு. இந்த குழந்தைங்க சொன்ன மாதிரி இவ்வளவு வசதிகளும் வாய்ப்புகளும் உயர்வுகளும் அவங்களுக்கு தேடி கொடுத்தும் அவங்க தேடுறப்போ அந்த தகப்பனுடைய பாசத்தை நான் கொடுக்கவே இல்லை. இதை இந்த அந்த குழந்தைங்க சொன்னது எனக்கு இப்போ நினைவுபடுத்துது. என்னடா பேசுறதுன்னு தெரியாம வந்து ஒரு இடத்துல திடீர்னு ஏற்றி விட்டா என்ன பேசுறது, அது இந்த குழந்தைங்க எனக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு என் பிள்ளைகள் அவங்க குழந்தைகளோட ஸ்பெண்ட் பண்ற டைமை பார்த்துட்டு நான் பொறாமப்படுறேன், அடடா நம்ம இதெல்லாம் விட்டுட்டோமே அந்த காலத்துல. இப்படி ஒரு கருத்தான படம் சொல்றதுக்கு ராம் ஆல மட்டும்தான் முடியும். அவருடைய படங்கள் ஒன்னொன்றுமே திடீர்னு தரமணின்னு ஒரு படம் வருது. இது என்னடா தரமணின்னு பிலிம் இன்ஸ்டிடியூட் ஃபிலிம் இன்ஸ்டிடியூட் இருக்கிற இடமா இருக்கு, அது என்னன்னு பார்த்தா அதுக்கும் ஒரு அற்புதமான விஷயம் இருக்கு. கற்றது தமிழ் வடநாட்டை பூரா கொண்டு வந்து காட்டியிருக்காரு. சில விஷயங்கள் அவரால் மட்டும்தான் முடியும். இது அவர் தொடர்ந்து செய்யணும். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். பாட்டு ஒரு பாட்டு தான் கேட்டோம், ஒன்றும் புரியல. ட்ரெய்லர்லையும் ஒன்றும் புரியல. இருக்கா? ஓகே, இல்லை நல்லா பண்ணியிருப்பார். Is a maker. அவர் வந்து ஒரு கேப்சூல் இப்படித்தான் இருக்கணும்னு தன்னை மோல்டு பண்ணிக்கிட்டு சினிமாவுக்காக தன்னை அர்ப்பணம் பண்ணிக்கிட்டு அவர் வாழ்றார். சினிமாவை தவிர அவருக்கு வேற ஒன்றும் தெரியாது, எனக்கும் தெரியாது. சினிமாவா அவருடைய முயற்சிகள் மேலும் மேலும் நல்லா வரணும். இந்த படம் நல்ல வெற்றியை கொடுத்து, வெற்றி தான் வெற்றி தான் நம்மளுடைய வாழ்க்கையை தீர்மானிக்குது, சினிமாக்காரனுடைய வாழ்க்கையை தீர்மானிக்குது. அது இன்னொரு பெருந்தன்மை என்ன அப்படின்னா, நான் சும்மா நான் பாட்டில் வீட்டில் இருந்தேன். இந்த மீரா கதிரவன் அப்படின்னு ஒரு இயக்குனர் அவர் தேடி வந்தார், நீங்கள் என் படத்தில் நடிக்கணும். ஐயோ எனக்குலாம் நடிக்க வராதியா, நான் கோவம் வந்து அடிச்சு போடுவேன், அந்த மாதிரி ஒரு கேரக்டரு, நீங்கள் என்ன வந்து நடிக்கணும்னு கூப்பிடுற. எல்லாரும் செய்கிற விஷயங்கள் கிடையாது. நம்ம சிவாஜி கணேசனோட படம் பண்ணதுக்கப்புறம் நம்ம நடிக்கணும்னு ஆசைப்பட்டா அது எவ்வளோ ஒரு முட்டாள்தனம். நான் இவ்வளவு சொன்னேன் அவருக்கு. அவர் இல்லை இல்லை நீங்கள் வாங்க, நீங்கள் உங்கள் பாட்டில் இருங்க, நீங்கள் செய்கிறது செய்யுங்க, எங்களுக்கு அது போதும் அப்படின்னாரு. இப்படி தான் எல்லாரும் சொல்லி ஏமாத்துறது நம்மளை. ஒரு எட்டு நாள் பத்து நாள் கொடுங்க, பத்து நாள் கொடுங்க. என்னடா இது காசு வேற கொடுக்குறேங்கிறாங்க, என்னடா இது அப்படின்ட்டு போனேன். பத்து நாளுங்கிறது நாற்பது நாள் தான் ஆச்சு. பத்து நாளுங்கிறது ஒரு நாற்பது நாள் தான் ஆச்சு. அதுக்கப்புறம் சரி, இது வந்து ராமுடைய பட விழா தானே. மீரா கதிரவன் டெய்லி ஃபோன் பண்ணி சொல்லி, என்ன சார் இப்படி நடிச்சிருக்கீங்க, என்ன சார் இப்படி நடிச்சிருக்கீங்க, என்ன சார் பின்னிட்டீங்க சார், உங்களுக்கு அவார்டு உறுதியா இருக்கு சார் சொல்லிக்கிட்டே இருக்காரு. அவரு சொல்றாரு, சரி தலையெடுத்து இன்னும் படத்தை முடிக்கணும், நம்மளை படத்தில் போட்டிருக்காரு. இந்த ராம் என்ன பண்றாரு தெரியுமா? அவருடைய பிரஸ் மீட்ல என்னை பத்தி சொல்றாரு. கஸ்தூரிராஜா சார் பிரமாதமா நடிச்சிருக்காரு, அந்த படம் பார்த்தேன், மீரா கதிரவன் நல்லா பண்ணியிருக்காரு. இது அவருக்கு தேவையே இல்லை, அவருடைய படத்துக்கான விளம்பரம். இந்த பண்பாடு அவரை ரொம்ப உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போகும்னு நம்புறேன். நன்றி, வணக்கம்.